வணக்கம் வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Manvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில என்ன மாதிரி யாராவது பாதிக்கப்பட்டவங்க, என்ன மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாரா இருந்தாலும் இந்த சேனல் உங்களுக்கு பிடிக்கும். பல ஏமாற்றம், பல தோல்வி, பல வெற்றி, பல சாதனை, இதையெல்லாம் மீறி இந்த யூடியூப் மூலமா பல உண்மைகளை சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். உங்களால முடியும் இந்த மனிதனாக்குறது, உங்களால முடியும் இந்த கதையை கேட்கறது. நான் பட்ட கஷ்டம் நீங்க படக்கூடாது. திரைப்படத்துறையில எப்படியெல்லாம் மனிதர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, எப்படியெல்லாம் ஒரு சாதனையாளர்கள் உருவாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த சேனல். அன்னைக்கு பாத்தீங்கன்னா வேலையை விட்டு நிறுத்திட்டாரு, திரும்ப எங்க போறதுன்னு தெரியல. சிவத்தமிழவன் எனக்கு எப்படி பழக்கமானார்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து சினிமா மயில்னு ஒரு பத்திரிகையில எடிட்டரா இருந்தாரு. அப்புறம் தமிழ் குடிமகன் ஒரு பத்திரிகையில எடிட்டர் இருந்தாரு. அப்புறம் வசந்தன்னு ஒரு பத்திரிகையில எடிட்டரா இருந்தாரு. அவரு புத்தகத்துக்கு நான் கவிதை எழுத ஆரம்பிச்சு, சினிமா துணுக்குகள் கொடுக்க ஆரம்பிச்சு, கட்டுரைகள் எழுதி அதன் மூலமாக தான் எனக்கு வந்து பழக்கமானார். அவரும் வாரத்தில் ஒரு முறை எனக்கு 5 ரூபா கையில் கொடுத்து சினிமா கம்பெனியில் திரும்ப வேலைக்கு தேட சொல்லுவார். திரும்ப நான் வேலைக்கு போனேன். அங்கே அலைஞ்சேன், இங்கே அலைஞ்சேன், ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. மீண்டும் காஸ்டியூமர் மூர்த்தி அவர்களை சந்தித்தேன். அப்போ என்ன சொன்னார், இனிமேலாவது ஒழுங்காயிடுறா, சம்பாதிக்கிற காசை பத்திரமா வச்சுக்க, அவனுக்கு டீ வாங்கி கொடுக்கல இவனுக்கு டீ வாங்கி கொடுக்கலன்னா அதுக்கு பிறகுதான் உண்மை தெரிஞ்சுது. அந்த டைலர் மிஷின் கூட வேற ஒருத்தன் எடுத்து போயிட்டான், அவனை கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் நான் அவசரப்பட்டு உன்னை திட்டிட்டேன், வா அப்துல்லா, இனிமேலாவது கரெக்டாக இரு, யார் பேச்சையும் நம்பாத, யாருக்கிட்டையும் நீ எல்லாத்தையும் சொல்லாத அப்படின்னாரு. சரின்னு வேலைக்கு சேர்ந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிற்பி மியூசிக் டைரக்டர் அவர் வந்து உக்காந்து சாயந்தரம் ஆனால் அப்படியே மியூசிக் போடுறது, பாடல் பாடுறது இதெல்லாம் காட்டுவார். அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவரே மாதிரி நானும் பாடல் பாடுவேன், நானும் மியூசிக் பண்ணுவேன். திரும்ப வந்து எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. அப்போ வந்து ஏஆர் ரஹ்மான் வீடு மேலே மொட்டை மாடி, அந்த மொட்டை மாடியில் வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து இரவுல வந்து மியூசிக் கற்றுப்பார், ட்ரம்ஸ் வாசிப்பார், கீபோர்டு வாசிப்பார். அப்போ வந்து மூர்த்தி காஸ்டியூமர் அவர்கள் வந்து பார்த்துட்டு அசிங்கமாக திட்டுவார், என்னடா 11 மணி வரைக்கும் நீங்கள் மியூசிக் பண்ணுறீங்களா அப்படின்னு திட்டுவார். இந்த வாழ்க்கையெல்லாம் மிகவும் அற்புதமான வாழ்க்கை. அந்த காலகட்டத்தில் நான் டி ராஜேந்திர மாதிரியே டைலாக் பேசுவேன், டி ராஜேந்திர மாதிரியே பாடல் பாடுவேன். அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு டைலாக்கு, பார்க்கிற சிரிக்கிற பேச மாட்டியே, நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் உன்னதான் பார்ப்பேன். பார்க்கிற சிரிக்கிற பேச மாட்ற, நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் உன் கூட தான் இருப்பேன், உன் கூட தான் வாழ்வேன், உன்னால்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக். இந்த டைலாக்கை நான் அடிக்கடி பேசிட்டு போவேன். அடிக்கடி பேசிட்டு போகும்போது அந்த சுப்பராய நகர்ல ஒரு வீட்டு வாசல்ல ஒரு பொண்ணு தினமும் கோலம் போட்டுட்டு இருக்கோம். பட்டன் வாங்குறதுக்கு, லைனர் வாங்குறது, நூல் வாங்குறதுலாம் அனுப்பும்போது நான் இந்த டைலாக்கை பேசிட்டு போவேன்.
இது ஒரு நாள் அந்த பொண்ணு வந்து எதர்ச்சியா நடந்ததா இல்ல உண்மையாவே செயற்கையா நடந்தான்னு தெரியாது, அந்த பொண்ணோட அண்ணன்லாம் என்னை அடிக்க வந்துட்டாங்க. அடிக்க வந்துட்டாங்கன்னா நம்ம நண்பர் குமார் தான் என்னை வந்து காப்பாத்துறாரு. குமாருக்கு வந்து ஆல்ரெடி கால் வந்து கொஞ்சம் ஊனமானது, இருந்தாலும் சாதனையாளர். அவர் வந்து அன்னைக்கு குறுக்க நின்று, அவன் ஒரு பைத்தியக்காரங்க, அவன் ஒரு டி ராஜேந்திர ரசிகன், டி ராஜேந்திர மாதிரியே டைலாக் பேசி தான் போவான் வருவான் பாட்டு பாடுவான், அவன் வந்து பேசுறது தப்பா எடுத்துக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு குமார் என்னை வந்து காப்பாத்தினாரு. அன்னைக்கு குமார் காப்பாத்தலைனாக்கா அன்னைக்கு எனக்கு மூஞ்ச உடைச்சிப்பாங்க, கையை காலை உடைச்சிப்பாங்க, என்னென்னோ நடந்திருக்கும். இப்படியெல்லாம் நண்பர்கள் வந்து என்னை காப்பாத்துனாங்க. ஆனா இந்த விஷயத்த சில நாள் கழிச்சு நம்ம பரணின்னு ஒரு மிஸ்டர், அவர் ஒரு காம்பவுண்ட் சவத்துல கொடுத்துன்னு வந்தோம் எல்லாருமே. அப்ப என்னோட கவிதைகள்லாம் வந்து வெளியிடுறதுக்காக ஒரு 3000 ரூபாய் பணம் கொடுத்து அந்த கவிதை வந்து புத்தகமா வெளியிடணும்ட்டு மிஸ்டர் பரணி கிட்ட நான் கொடுத்தேன். என்னோட பாடல்லாம் அவர்கிட்ட பாடி காட்டுவேன், என்னோட டைலாக்லாம் அவர்கிட்ட பேசி காட்டுவேன். ஆனா அவர் வாய்ப்பும் தரல, அந்த புத்தகத்தை எனக்கு பிரிண்ட் பண்ணி புத்தகம் வெளியிடல. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து எஸ்ஏசி சந்திரசேகர் கூட ஒரு தொடர்புல இருக்காரு, அதனால புத்தகம் வெளியிடலாம்னு ஆசைப்பட்டோம். ஆனா அந்த ஆசை நிறைவேறுச்சா? நிறைவேறல. சில வருடம் பொறுத்து பார்வை ஒன்று போதுமேங்கிற ஒரு படத்துல பணியாற்றிட்டு இருக்கேன். அந்த டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் ரொம்ப பழக்கமாயிட்டாங்க. ஆனா சாங்கு ஷூட் பண்ணும்போது நான் சொன்ன வரிகள் அந்த படத்துல வருது. நீங்க பாட்டு கேட்டிருப்பீங்க, படம் சூப்பர் ஹிட்டு, பாட்டு சூப்பர் ஹிட்டு. நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காத போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், இந்த பாடல். இப்படி வந்து என்னோட விஷயங்களை, என்னோட திறமைகள் வந்து திருடப்பட்டாங்க. அதன் பிறகு நண்பர் சிற்பிகிட்டலாம் பல பாடல்கள் பாடி காட்டியிருக்கேன், பல கதைகள் சொல்லி காட்டியிருக்கேன். அப்போ அவருக்கு ஒரு ஹார்மோனி பெட்டி, ஒரு ரேசர் சைக்கிள், அந்த சைக்கிள்ல ஹார்மோனி பெட்டியை தள்ளிக்கிட்டு அப்படியே நடந்தே போகணும். அவர் பின்னாடி நடந்து வருவாரு. அப்பெல்லாம் அவர் வந்து காலையில அவர் ஒரு கணக்காளரா ஒரு அக்கௌண்டரா ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. இருந்தாலும் மியூசிக் டைரக்டரா முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. நான் என்னோட பாடல்களை பாடி காட்டி பல இயக்குநர்கிட்ட, பல தயாரிப்பாளர்கிட்ட, பல கம்பெனிகள் ஏறி இறங்கி என்னோட பாடலை பாடி காட்டி எனக்கு வந்து சிற்பின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் நல்லா மியூசிக் பண்ணாரு, அவர் மியூசிக் டைரக்டர் ஆகிட்டீங்கன்னா நான் வந்து பாடலாசிரியர் வருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நாங்கள் வாய்ப்பு தேடின காலங்கள்லாம் உண்டு. அவரு மியூசிக் டைரக்டர் ஆனாரு, அவர் பெரிய சாதனை படிச்சாரு. பல நாள் அவரை போய் சந்திக்க போனேன். ஒரு முறை சந்திக்க போகும்போது ஏவிஎம் அந்த ஜி தேட்டரு கதவை திறக்கிறேன், அவர் வராரு, விஷ் பண்றேன், விஷ் பண்ணிட்டு என்ன அப்படின்னு போயிட்டாருங்க. என்னங்க ஒரு மனசாட்சி.
நான் குற்றம் குறை சொல்ல, எத்தனை வருடம் திண்டுக்கல் காரைக்குடின்னு எல்லாம் வந்து ஷூட்டிங் பாக்கிறதுக்கு வருவாரு. பாக்கிறதுக்கு வரல, பணம் வாங்குறதுக்கு வருவார் நண்பர்கள்ட்ட. ஆனா காசி அண்ணா அவருக்கு வந்து சீப்பா இருக்கும்போது அவர்கிட்ட 5000 10,000 பணம் வாங்கிட்டு போவார். அப்படி இருக்கும் போதுல இருந்து நான் பழக்கம். அவருக்கு புழுக்க வேலை செய்யறதுக்கெல்லாம் நான் தேவை. வீட்டுல அயன் பாக்ஸை துடைக்கணும், அவரோட மற்ற இடங்கள்லாம் துடைக்கணும், துணியெல்லாம் காய வச்சிருப்பா அதெல்லாம் மடிச்சு வைக்கணும். இதெல்லாம் புழுக்க வேலைன்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் செஞ்சேன். அதன் பிறகும் ஆனா அவரும் என்ன மியூசிக் டைரக்டர் ஆன பிறகு நான் கண்டுக்கல, பரணியும் கண்டுக்கல, ஆதித்யனும் கண்டுக்கல. இந்த சௌந்தர்யன் நம்ம மயிலாடுதுறை பக்கத்துலதான், அவங்கெல்லாம் கண்டுக்கல. அதனாலதான் மனசுக்குள்ள ரொம்ப வேதனைப்பட்டு நான் வந்து ஆல்பம் சாங்லாம் பண்ணினேன். அதை பின்னாடி வரேன். இப்படிப்பட்ட காலகட்டத்துல மூர்த்தி அண்ணன் கடையில வேலை செய்யறேன். அப்ப வந்து சம்பளம் பத்தல, எனக்கு வந்து எதுனா வருமானத்தை ஈட்டி தரணும். அப்ப என்னன்னாக்கா எங்க அம்மா ஒரு லெட்ரு போட்டா மாதிரி மூர்த்தி அண்ணன் கடைக்கு லெட்ரு போட்டு அந்த லெட்டரை வந்து எடுத்துக்கிட்டு நான் என்னோட மூர்த்தி அண்ணன்ட்ட காட்டி, அதுக்கு பிறகு ஒரு கம்பெனிக்கு மூர்த்தி அண்ணனுக்கு அசிஸ்டண்டா இருந்தாங்க வளையாபதி, ராஜேந்திரன், குமார் அண்ணன், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆபீஸ்க்கு அனுப்புறாங்க. அந்த ஆபீஸ் போனோடனே எல்லாம் ஓகே பேசினாரு, எல்லாம் சந்தோஷமா சிரிச்சாரு. சிரிச்சுட்டு பேர் என்னன்னு கேட்டாரு. அப்துல்லா அப்படின்னு. அப்துல்லாவுக்கெல்லாம் நான் வேலை தர முடியாது அப்படின்னு. அதுக்கு என்ன ரீசன் சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து காலையில மாலையில பூஜை பண்ணணும், சாமி படத்துக்கெல்லாம் விளக்கேற்றி வைக்கணும், கற்பூரம் ஏற்றணும், சாம்பிராணி போடணும். அந்த மாதிரி இருக்கும்போது நீ ஒரு முஸ்லீமா இருந்து இதெல்லாம் நீ செய்யக்கூடாது, அது எனக்கு ஒத்து வராது, நீ வேலையை விட்டு போ அப்படின்ட்டாரு. அப்ப நான் சொன்னேன், இல்லைங்க நான் இந்துவா இருந்தேங்க, என் பேரு மோகன்ங்க, அதுக்கு பிறகுதாங்க இஸ்லாத்துல வந்தேன். அதனால நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன். தெய்வங்கிறது நான் வந்து வணங்குற தெய்வம் எல்லாமே ஒரு தெய்வம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். வேலை செய்யறவங்க தானே. நான் அப்ப சொன்னேன், மாலை போட்டுட்டு கறிக்கடையில கறி வெட்டுறாங்க, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஒரு மாலை போட்டவங்க சமையல் போடுறாங்க, பிரியாணி செய்யறாங்க, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு. நீ சொன்னோன்னா அந்த ப்ரொடியூசருக்கு கோவம் வந்துச்சு. என்னகிட்டே நீ எழுத்து கேட்கறியா, என்னகிட்டே எழுத்து பேசுறியா, இல்ல இல்ல உனக்கு வேலை கிடையாது, நீ போ அப்படின்ட்டாரு. திரும்ப அந்த வேலையில இருந்து நான் நின்னுட்டேன். இப்ப என்ன செய்யறது? திரும்ப வந்து நம்ம எம் பழனிசாமி, அதாவது அவர் பேர் தான் சிஸ்டர் மனோகர். சிஸ்டர் மனோகர் என்பவர் தான் அன்னைக்கு பழனிசாமி இருந்தாரு. நல்ல நண்பர், நயவஞ்சகம் இல்லாத ஒரு நண்பர். அவர் வந்து எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அவரு மூலமா என்ன பெத்த ராசான்னு ஒரு படம், ஏற்கனவே ராசாவை உன்னை நம்பி, பூங்கதவே தாழ்த்திரவா என்ற ஒரு படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அந்த கம்பெனில தம்பி சீனி சாகுல் ஹமீது அவர்கிட்ட போயிட்டு அண்ணன் எம் பழனிசாமி வந்து என்னை சேர்த்து விடுறாரு.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல்